அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ஜாதகத்தில் கேது. பொதுவாக ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களை வைத்துதான் அனைத்து விதமான பலன்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வரிசையில கேது ஒருவருடைய ஜாதகத்தில் என்னென்ன பங்கு வகிக்கும், கேது வச்சு என்னென்ன பலன்கள் தெரிந்து கொள்ளலாம், கேது ஒருவருடைய ஜாதகத்திலே எப்படி பயன்படுகிறது, கேது ஒருவருடைய ஜாதகத்திலே பலம் அடைந்தால் என்ன பலன், பலம் இழந்தால் என்ன பலன், கேது ஏன் ஜாதகத்தில் முக்கியம், கேதுவை வலுப்படுத்துவதற்கு கேதுவுடைய பரிகாரங்கள்லாம் என்ன, கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களை குறைப்பதற்கு இருக்கக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக கேது அப்படிங்கிற கிரகத்துக்கு ஆட்சி வீடு கிடையாது. ராகு கேதுக்கு எப்பவுமே ஆட்சி வீடு கிடையாது, நிழல் கிரகம். இப்போ இந்த கேது அப்படிங்கிறது மனித உடலும் பாம்பு தலையும் கொண்டது. அப்போ இந்த கேது அப்படிங்கிற கிரகம் உச்ச வீடு இருக்கு. எந்த வீடு அப்படின்னா விருச்சக ராசி, அதாவது காலச்சக்கரத்துக்கு எட்டாவது ராசியில உச்சம் அடைவார். அதே காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது ராசி ரிஷபத்துல நீச்சம் அடைகிறார். மூலத்திரிகோணமா மீனத்துல வந்து மூலத்திரிகோணம் அடைவார். இதுல ஒரு ரகசியம் இருக்கு. எப்படி அப்படின்னா, மூ மீனங்கிறது காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடங்கிறது நம்மளுடைய மோட்சம், மறுபிறவி இல்லாமல், இதை மறுபிறவி இருக்கா இல்லையான்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மோட்சம் அப்படிங்கிற இடத்துல, காலச்சக்கரத்துக்கு மோட்சம் அப்படிங்கிற இடத்துல கேது மூலத்திரிகோணம் அடைகிறார். மூலத்திரிகோணம் அப்படின்னா ஒரு கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. அப்ப நம்மளுடைய சுய ஜாதகத்துல பன்னெண்டுல கேது இருக்கும்போது அவருடைய மறுபிறப்பு சம்பந்தமா, அதாவது மேக்சிமம் இந்த பிறவிலேயே அனைத்து விதமான கர்மாக்களையும் கழிச்சு மறுபிறவு இல்லாத நிலையை கொண்டு போய் சேர்க்கும். அது கேது திசை வரும்பொழுது, கேது திசை நடப்புல இருந்தா பெஸ்ட். அந்த ஏழு வருஷமும் அந்த இது ஏழரை நாட்டு சனி அஷ்டம சனியை விட அதிகமான கெடுபலன்களை, அதாவது இருக்கிற கர்மா எல்லாமே கிளீன் பண்ணிட்டுரும். அதான் அந்த ஏழு வருஷம் கேது திசையில பன்னெண்டுல கேது இருந்து திசை நடத்தும் பொழுது. அப்ப பன்னெண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம் மீனத்துல கேது மூலத்திரிகோணம் அடைகிறார். ஏன்னா அவர் கேது வந்து கேதுவுடைய காரகத்துவம் அடிப்படையில பாத்தீங்கன்னா கேது வந்து மோட்ச கிரகம். அதே போல பாத்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது ஏழு வருஷம் தேச தசாபுத்தி நடக்கும். கேது அப்படிங்கிற கிரகம் வந்து பெரும்பாலும் இந்த மனித, அதாவது இந்த மாய வாழ்க்கை வாழ்றோம் இல்லையா, இந்த இந்த வாழ்க்கைக்கு உகந்த காரகத்துவங்கள் பெருசா இருக்காது, நன்மை இருக்காது. அதுவே மறுபிறப்பு, அதாவது தெய்வத்தை அடையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான ஆஹ் இந்த இவ்வுலக வாழ்க்கை இல்லாமல் அவ்வுலக வாழ்க்கைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வாழ்க்கைக்கான தேவையான வேலையை மட்டும்தான் செய்யும் கேது பெரும்பாலும். இந்த குடும்ப வாழ்க்கைக்கு பெருசாக நன்மை செய்யாது. இந்த இதெல்லாமே வெறுக்க வைக்கும். இந்த பூமியில வாழக்கூடிய சுக சௌகரியங்கள் ச இந்த மாதிரியான இந்த வாழ்க்கைக்கு, அதாவது லௌகிகத்தை வந்து பெருசாக லௌகிகத்துக்கு சப்போர்ட் பண்ணாத கேது. பௌதீகம் ஆன்மீகத்துக்கு தான் சப்ப சப்போர்ட் பண்ணும். மறுபிறப்பு, அதாவது மறுமையில் நன்மை தரும். அதான் அந்த கேதுவுடைய பலன். கேது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் கேது ஒரு எதையுமே தடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் தடுக்கும், சுருக்கும்னு சொல்லுவாங்க. பெரிதுபடுத்த ராகு பிரம்மாண்டப்படுத்துனா அதுக்கு நேர் ஆப்போசிட் கேது. அதாவது ஒரு செய்ய ஏதோ ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை தடுக்கும், சுருக்கும். அப்போ அதனால தான் கேதுவுடைய அதிதேவர் யாருன்னா விநாயகர் வச்சிருப்பாங்க. கேது எதுக்கு எடுத்தாலும் தடை, தாமதம், தடை, எதுக்கு எடுத்தாலும் தடை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அந்த தடையை உடைக்கிறதுக்கு தான் அதுக்கு விநாயகர் வழிபாடு. கேதுவுடைய அதிதேவர் விநாயகர். அப்போ அது எந்த ஒரு விஷயமும் தடை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா அது விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது தான் நடக்கும். அதனால தான் கேதுவுக்கு அதிதேவதையா விநாயகரை வச்சிருப்பாங்க. கேதுன்னா சித்தர்கள். சித்தர்கள் அப்படின்னா யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது அவங்க. அதாவது கேதுவுடைய ஆதிக்கம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ள ஜபம் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தெய்வ அருள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இவங்கள்ட்ட இருக்க தெய்வ அருள் இருக்கா அப்படின்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருப்பாங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத. வீட்டிலேயே ஒருத்தர் இருப்பார், ஆனால் அவரை பற்றியான ரகசியங்கள் யாருக்கும் தெரியாது. அவரை கேதுனாலே ரகசியம். அதாவது சித்தர்களில் குறிக்கக்கூடிய கிரகம். ஒருத்தர் சித்தராகணும், அதாவது சித்தர்னா என்ன, சிவ வழிபாடா செய்து சித்தராகணும் அப்படின்னா அதுக்கு கேதுவுடைய அருள் வேணும், கேதுவுடைய ஆதிக்கம் வேணும். கேதுவுடைய அருள் இருந்தால் தான் ஒருத்தர் சித்தரா மனிதராக பிறந்து சித்தராக ஆக முடியும், சரீர உபாய சித்தி அடைய முடியும், இந்த சரீரத்தோடு கூடிய முக்தி அடைய முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா கடவுளை சென்று அடைய முடியும். கேதுவுடைய அனுகிரகம், கேதுவுடைய அருள் அருள் இருக்கணும். அப்போ தான் வந்து அவர்கள் சித்தராக முடியும், தெய்வ அருள் பெற்றவராக இருக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது சரீரம், இந்த சரீரத்துக்கூடு கூடிய உபா உபயம், அதாவது மரணம் அப்படி இல்லாமல் யமவாதனை இல்லாத மரணம், யம யமவாதனையோடு கூடிய மரணம் இல்லாமல் இவங்களே இவங்க உடம்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போகிறாங்க இல்லையா, ஜீவசமாதி, அந்த மாதிரியான ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் கேதுவுடைய வேலை. அப்போ பெரும்பாலும் இந்த குடும்ப வாழ்க்கையை, பாசம், பந்தம், பணம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு கேது சப்போர்ட் பண்ண மாட்டார். அவர் அவர் மறுமைக்கு தான் உதவி செய்வார். மறுமைக்கு தெய்வத்தை அடையக்கூடிய அமைப்புக்கு தான் உதவி செய்வார். அதுவும் சனி கேது இணைப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஆன்மீக வளர்ச்சிக்கு பெரிய ஒரு முன்னேற்றமான கொடு முன்னேற்றத்தை கொடுப்பது உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. போலி சிவலிங்கம், போலி சாமியார் இல்லை, போலித்தனமாக கார்பரேட் மாதிரியான ஆளுங்க கிடையாது. உண்மையான ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடியது சனி கேது இணைவு அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் கேது பார்த்தீங்கன்னா எல்லா ராசி கட்டத்திலையுமே பெரும்பாலும் நன்மை செய்வதில்லை. லக்கணத்தில் கேது ஒருத்தர் இருக்குது அப்படின்னாலே அவர் எப்பவுமே தனிமை விரும்பியா இருப்பார். அவரை இல்லைன்னா அது தனிமைப்படுத்தும். இந்த சூழ்நிலை, அதாவது இந்த சுச்சுவேஷன் வந்து அவரை தனிமைப்படுத்தும். அவர் தனிமையாக இருக்கலைன்னா தனிமைப்படுத்தும், அதான் அதோடைய வேலை. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பாதிக்கும், இல்லற சன்னியாசினே சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை மறுபடியும் பாதிக்கப்படுகிறது. பொருளாதார சம்பந்தமான தடை தாமதம் ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்துல கேது இருக்குந்த இருந்தால் பார்த்தீங்கன்னா சகோதர தோஷத்தை ஏற்படுத்தும். நாலுல வந்து தாயாருக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். நிலம் இட சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
அஞ்சுல கேது இருந்தால் புத்திர தோஷம் அல்லது புத்திரர்களால் நன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். ஆறு நன்மை. ஆறுல கேது இருக்கும்போது எதிரி நோய், எதிரி வம்பு வழக்கு கடன்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது திருமண தடை தாமதம், திருமணத்துல திருமண சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். எட்டாம் இடத்திலும் கேது பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான பிரச்சனைகள், திருமணம் தள்ளி போகிறது, முப்பது வயசு தாண்டி திருமணம், இந்த மாதிரியான வேலைகளை செய்யும். ஒன்பதாம் இடத்துல கேது தந்தைக்கு தோஷத்தை கடுமையாக தந்தைக்கு தந்தைக்கு தோஷத்தை செய்யும். அதுவும் பார்த்தீங்கன்னா கேது ஒன்பதாம் இடத்துல சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு வயசுக்குள்ளேயே தத்து கொடுத்து வாங்க சொல்லுவாங்க. அதாவது அத்தைக்கிட்டேயோ மாமங்கிட்டேயோ உப்பு தவிட்டுக்கோ உப்புக்கோ அல்லது பெரிய ஒரு கோயில்லையோ போய் தத்து கொடுத்து வாங்க சொல்லுவாங்க ஒன்பதுல கேது இருக்கும்போது. பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது நன்மை. ஏன்னா பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் இல்லையா? அப்போ பத்துல கேது இருக்கும்போது நன்மை. கேது பெரும்பாலும் மருத்துவத்துறை, ஆன்மீகத்துறையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடத்துல கே கேது இருப்பது இருக்கிறதுலேயே பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறது தான் அதிக அளவில் நன்மை. ஏன்னா தெய்வத்துடைய அருளால் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது பதினொன்றாம் இடத்துல கேது. பன்னெண்டாம் இடத்துல கேதுங்கிறது மறுபிறவி இல்லாமல் மோட்சத்துக்கு கூட சுபருடைய குருவுடைய பார்வை இருக்கும்போது அது எளிதாக நடக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய கஷ்டம், வாழ்நாள் பூராமே போராட்டங்கள்லேயே சந்தித்து இந்த வாழ்க்கையே வெறுத்து, இந்த உலகத்தையே வெறுத்து அவங்க இந்த இதையே விட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து மனசில் வந்து இதை கொடுத்துரும், மறுத்து போகிற தன்மையை கொடுத்து அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கேது எந்த கிரகத்தை விட சனி கேது ஆன்மீக முன்னேற்றம் இருந்தாலும் தொழிலில் தடை தாமதத்தை ஏற்படுத்தும். குருவுடைய கேது இணையும் போது ஆன்மீக வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். மற்ற எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் பெரிதாக நன்மை இல்லை. கேது கேது வந்து ஒரு பத்து டிகிரிக்குள்ள எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவை தடு காரகத்துவத்தை தடுக்கும், சுருக்கும் அம்பாடி அப்படிங்கிற வேலையை தான் பெரும்பாலும் கேது செய்யும். கேதுவுடைய அதிதேவதை யார் அப்படின்னா கேது வந்து விநாயகர். விநாயகரை வழிபட்டாலே கேதுவுடைய கெடுபலன்கள் எல்லாமே ஒரு சுமூத்தாக போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி கேது தான் வந்து அந்த அமானுஷ்யம், பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு. அவங்க அந்த பாதிப்புலாம் ஜாதகருக்கு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் கேது வச்சு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது வந்து போதை வஸ்துக்கள், போதை வஸ்துக்கள்னா இந்த ம சாதாரண சாராயம் இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் இல்லை, அந்த விலை அந்த என்ன சொல்கிறது அதிக அளவு போதை தரக்கூடிய கஞ்சா அந்த மாதிரியான பெரிய பெரிய ஹெராயின் என்னென்ன சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விலை உயர்ந்த அதிக அளவு போதை தரக்கூடிய போதை வஸ்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது தான். கேது வந்து கலகக்காரகன், அதாவது புரட்சி வெடிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாட்டை சிதைப்பது இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யவும் கேது வந்து அந்த மாதிரியான வேலைகளையும் செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது இந்த பூவுலக, அதாவது நம்மளுடைய இந்த மனித குடும்ப வாழ்க்கை, ஒரு குழந்தை குட்டியோட சொத்து சுகத்தோட சொந்த பந்தத்தோட இந்த அமைப்புக்கு எதிராக இருக்கும். இதில் வந்து பெருசாக நன்மை செய்யாது கேது அப்படிங்கிறது தான் உண்மை. மறுபிறப்பி மறு மறுமையில் இம்மையில் நன்மை செய்யாமல் மறுமையில் மட்டும் நன்மை செய்யக்கூடியவர் தான் கேது. அப்போ கேது வந்து கண்டிப்பாக ஒருத்தருக்கு வேணும் ஆன்மீக, அதாவது ஒருத்தர் வந்து எதுக்காக பிறவி எடுக்கிறோம்? கடவுளை வந்து இறைவனை வந்து சென்றடைகிறதுக்கு தான். இது நிறைய அனுபவங்களை வாங்கி இது எல்லாமே பொய் அப்படின்னு உணர்ந்து கடவுளை போய் சென்றடைகிறதுக்கு தான் பிறப்பு. அப்போ அந்த வேலையை கஷ்டப்படுத்தி செய்யக்கூடிய அமைப்பு தான் கிரகம் கேது. அப்போ கேது வந்து அது கஷ்டப்படாமல் நம்ம மறுபிறப்பு அடையணும், தெய்வத்தோட பக்தியால் அடை அடையணும். ஆன்மீகம் பெரிய பெரிய ஆன்மீகம்லாம் வந்து குரு தான், கேது தான். ஆன்மீகம்னா ஆன்மீக வளர்ச்சி வேணும். ஆன்மீகம்னா குரு தான் ஆன்மீக கிரகம். ஆனாலும் கேது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு போதிக்காது. தான் வந்து அதை உள்வாங்கிட்டு தான் யாருக்கும் தான் ஆன்மீகவாதின்னு காட்டிக்காது கேது. அதுதான் குருவுக்கும் கேதுவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்போ கேது அப்படிங்கிற கிரகம் கண்டிப்பாக ஒருத்தருக்கு கேதுவுடைய அருள் வேணும். அப்போ தான் அவங்க இறைவனை சென்று அடைவதற்கு எளிதாகும், மறுபிறப்பு இல்லாமல் பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கும் சிவ சிவபக்தி கொடுக்கக்கூடியதில் முக்கியமான கிரகம் கேது. சிவபக்தியை கொடுத்தாதான் அவங்க வந்து சிவம் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சொல்லி சித்தர்களாக மாறி அவங்க சரீர உபா சரீர உபாயம் சித்தி அடைஞ்சு அவங்க வந்து சித்தர்கள்லாம் வாழ்கிறாங்களே, யுகங்கள் யுகங்களாக வாழ்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான அவங்களுக்கு மர பிறப்பு இல்லா பிறப்பு இறப்பு இல்லா அந்த நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கொடுக்கும் கேது. அப்போ கே விநாயகர் பெருமானுடைய வழிபாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது தசை நடக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது கீழப்பெரும்பள்ளம் சென்று ராகு காலம் அல்லது யமகண்டத்திலோ பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும்போது அதனுடைய தாக்கம் குறையும். அதே போல் கேது தசை நடப்பவர்கள் கேதுவால் கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள், ரா அதாவது ஒன்று ஏழு ரெண்டு எட்டில் ராகு கேது, அஞ்சில் புத்திர தோஷம், அந்த மாதிரியான கெடுபலன்களை அனுபவிப்பவர்களும் அதே போல் திங்கள் கிழமையிலே விநாயகருக்கு தே அருகம்புல் சாற்றி தேங்காய் எண்ணெயிலே விள விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போதும் கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைந்து கேதுவால் நன்மைகள் ஏற்படும். கேதுவுடைய இந்த தடை தாமதம் இந்த மாதிரியெல்லாம் விலகி கேதுவால் நற்பலன்கள், அதாவது பக்தி, இறைவனுடைய அருளால் பக்தி ஏற்பட்டு பக்தியால் நன்மைகள் ஏற்பட்டு அவர் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.